விவோஸ், நான் உங்க ஹரிணி. பாரம்பரிய முறைப்படி சமையலுக்கு பயன்படுத்தப்பட்ட மண்பானைகள்ல உள்ள உணவோடு ருசி அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாம உணவுல ஊட்டச்சத்துக்களும் முழுமையா பாதுகாக்கப்படுது. மற்ற பாத்திரங்கள்ல சமைக்கிற உணவானது வெயில் காலங்கள்ல நீர்த்து போகுது. ஆனா இந்த மண் பாத்திரங்கள்ல சமைக்கிற உணவுகள் வந்துட்டு சீக்கிரம் கெட்டு போறது கிடையாது. இதோட தன்மையும் மாறுறது கிடையாது. மண் பாத்திரங்கள் ஆரோக்கியமானதுன்னு சொன்னாலும் இதை வாங்குறதுக்கு முன்னாடி கவனம் இல்லைன்னா ஆபத்தை கூட மாறிடுது. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உலோகங்கள் கலக்காத மண்பானையில செஞ்ச உணவு ஈஸியா டைஜஸ்ட் ஆகுறது மட்டும் இல்லாம சாப்பாட்டு சத்துக்கள், அதுலயும் குறிப்பா பச்சை காய்கறிகள்ல உள்ள குளோரோபில் ஆவியாகாம பாதுகாக்கப்படுது. இதுல உள்ள சின்ன சின்ன துகள்கள் மூலமா உணவுக்குள்ள சீரான வெப்பமானது பரவுறதுனால இந்த சாப்பாடு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு பார்க்கப்படுது. இந்த மண்பானைகள்ல உருவாக்குற நன்மை செய்யற பாக்டீரியானால ரத்த குழாய்கள் சீராகி ஒரு நல்ல ஆரோக்கியம் கிடைக்குது. எப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்னி சம்பந்தப்பட்ட வியாதிகள் வராது, டென்ஷன் குறைக்கப்படுது, பிளட் பியூரிஃபைரா இந்த மண்பானை தண்ணி இருக்குது. மண்பானை தண்ணியில அல்கலைன் ஃபார்ம் ஆகுறதுனால குடிக்கிறதுக்கு மட்டும் இல்லாம உடல் சூடு தணிக்கப்படுவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகுது. இன்னும் சொல்ல போனா மண்பானை சமையலுக்கு அதிகமா எண்ணெய் தேவைப்படாது. இதனால டெய்லி சாப்பாட்டுல செய்யற கொழுப்பானது குறைக்கப்படுது. இவ்வளவு ஆரோக்கியம் தரும் இந்த மண் பாத்திரங்களை வாங்குறதுக்கு முன்னாடி கவனமா வாங்கிக்கணும். ஏன் அப்படின்னா நான்ஸ்டிக் பாத்திரத்துல உள்ள chemical கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சி வயிற்றுக்குள்ள போறது மாதிரி இந்த மண் பாத்திரங்கள்ல உள்ள கெமிக்கலும் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சி நம்ம வயிற்றுக்குள்ள போக சான்ஸ் இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் இதோட செம்மண் சிகப்பு நிறத்துக்காக இயற்கையா கிடைக்கிற காவி பூச்சை பூசுவாங்க. காவி பூச்சுன்னு சொல்லும் போது பாறைகள்ல இருந்து வெட்டி எடுக்கக்கூடியது மண்கட்டிகளா கிடைக்கும். இது இயற்கை அயன் ஆக்சைடு. ஆனா இப்பெல்லாம் செயற்கையான அயன் ஆக்சைடுகளை யூஸ் பண்றாங்க. அதாவது கிரில் ஒர்க் ஷாப்கள்ல இதை பொதுவா நம்ம பார்க்க முடியும். கதவு ஜன்னல்கள்ல பெயிண்ட் பண்றதுக்கு முன்னாடி பழைய பெயிண்ட் துருக்களை போக்குறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு கோட்டிங் அடிப்பாங்க. டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கும். இதுல உள்ள ரெட் கலர் தான் இப்பெல்லாம் பெரும்பாலான மண்பானை செய்யற இடங்கள்ல பூசி விடுறாங்க. ஆனா சிறுதொழில் செய்யற இவங்களுக்கு இதை பத்தின கரெக்டான விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தப்படக்கூடிய உண்மையா இருக்கு. கிராமங்கள்ல இன்னும் செம்மண் பூசு தான் பூசுறாங்க. ஆனா மக்கள் பேரம் பேசுறாங்க. சரியான விலைக்கு மக்கள் வாங்குறது இல்ல. ஆனா கவர்ச்சியான அழகான வண்ணங்கள்ல கிடைக்கிற chemical பூசின சட்டிகளை வாங்குறாங்க. இதனால இவங்களோட தொழில் முடக்கப்பட்டு நகர வியாபாரிகள் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. இந்த chemical கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சி நம்ம வயிற்று புண்ணாக்கி கேன்சர் வர கூட சான்ஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. செம்மண் பூசக்கூடிய சிறு வியாபாரிகள் கிட்ட பேர பேசாம மண் பாத்திரங்கள் வாங்குறது நல்லது. இதை எப்படி பார்த்து வாங்குறதுன்னு பாத்தீங்கன்னா மண் பானைகளை வாங்குறதுக்கு முன்னாடி பானையோட அடிப்பகுதியில கழுத்து பகுதியில நாம தட்டும் போது கணீர் கணீர்னு ஒரு சத்தம் வரும். இதுதான் அந்த பானையில ஓட்டை இல்ல அப்படிங்கறத நமக்கு சொல்லும். சத்தமானது பொந்து பொந்து அப்படின்னு கேட்டுச்சுன்னா நம்ம கண்ணுக்கே தெரியாம ஏதோ ஒரு ஓட்டை அங்க இருக்குன்னு அர்த்தம். இந்த மண் பாத்திரங்களை டைரக்டா நாம சமைக்க யூஸ் பண்ணவே கூடாது. பக்குவப்படுத்தணும். பக்குவப்படுத்தாம நம்ம சமைச்சோம் அப்படின்னா ஓட்டைகள் வர சான்சஸ் இருக்கு. பக்குவப்படுத்துதுன்னு சொல்லும் போது அரிசி களைஞ்ச தண்ணிய முழுசா ஊற்றி வச்சு கொதிக்க வச்சு ஆற வைக்கணும். அதுக்கப்புறம் வெளியில ஊற்றிடணும். அதுக்கப்புறம் ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியை மறுபடியும் ஊற்றி இந்த ப்ராசஸை மூன்று நாட்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணணும். இப்படி பக்குவப்படுத்தின பிறகு பானை இறுகிடும், பானையோட வாசனையும் போயிடும். அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்ல, அடிகனமுள்ள மண் சட்டிகள் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுனா இன்னமும் நல்லது. ஆரோக்கியமான இந்த மண் பாத்திரங்களை சிறு வியாபாரிகள் கிட்ட பேரம் பேசாம கவனமா பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.